முந்நூறு வருஷத்துக்கு மேற்பட்டு இந்தியாவில் கூட இந்த எந்த கோயில்லையும் கிடையாது. ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நடந்து கொண்டு
தாயார் பார்வதியில் சக்திதான வேலன் சிவ சக்திதான.
பக்தி பூர்வமாக இந்த நிகழ்வு
மதுரை மீனாட்சி அம்மன்.
வாளோடு சம்பந்தப்பட்ட கிரிகைகள் என்ன? வணக்கமுறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க இந்த சிவகாமி அம்மனுடைய அந்த வாளை வெட்டானது இப்பொழுது நடைபெற்று முடிவடைந்துள்ளது. அந்த வகையில் சிவகாமி அம்மன் ஆலயத்தில் இருந்து கந்தசாமி கோயிலை நோக்கி நகர்வடைந்து வந்து மிக சிறப்பான முறையில் பக்தி பூர்வமாக இந்த நிகழ்வு நடங்கேறியுள்ளது. அவ்வாறு வரும் வழியில் நடைபெற்ற சகல முக்கியமான விடயங்களும் அந்த வாளோடு சம்பந்தப்பட்ட கிரிகைகள் என்ன, நூறு வருடங்களுக்கு மேல் மேலாக நடைபெறுகின்ற இந்த வாழை வெட்டுதலில் நடைபெற்ற சுவாரஸ்யமான சகல விடயங்களையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். பக்தர்கள் எல்லோரும் மிகவும் எதிர்பார்ப்பாக இந்த திருவிழாவை கண்டு களித்துள்ளனர். அதில் வந்த முக்கிய விடயங்கள் அனைத்தையும் பார்க்க போகின்றோம். முன்னுதான் என்னுடைய சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
வேட்டைக்கு தயாராக இருக்கின்ற அம்மனை நாங்கள் பார்க்க போகின்றோம்.
வேட்டை கொண்டு செல்வதற்காக அந்த வாள் கொண்டு செல்லப்படுகின்ற அந்த காட்சி. பல ஆண்டுகால வரலாறுகளை உடைய அந்த அழகான குதிரையில் அம்மன் வருகின்ற அந்த காட்சி.
இணுவில் சிவகாமி அம்மன் ஆலயத்தில் இருந்து வேட்டைக்கு புறப்படுகின்ற அம்மன் அவ்வாறே இணுவில் கந்தசாமி கோயிலை நோக்கி பக்தர்களோடு சென்று அங்கு வாளை வெட்டு நடைபெறப் போகின்ற அற்புத காட்சியினையும் வந்து நாங்கள் இன்னும் சற்று நேரங்களில் பார்க்க முடியும். அவ்வாறே பயங்கரமான உருவங்களுடன் நடைபெறுகின்ற அந்த ஆட்டம்.
அம்மன் வருகின்ற வழி முழுக்க பக்தர்கள் கும்பங்கள் வைத்து மண்டபப்படி வைத்து வரவேற்கின்ற அந்த காட்சிகளும் நடைபெறும். திரண்டு வந்த பக்தர்கள் நடுவே சிவகாமி அம்மன் இணுவில் கந்தசாமி கோயிலை நோக்கி வருகின்ற அந்த காட்சி.
ருத்திராட்சம் காய்க்கும்படி முருகையா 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 மலைக்கே மலை நடுவே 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 முருகையா முருகையா மலையாள தேசமப்பா முருகையா முருகையா மலையாள தேசமப்பா முருகையா முருகையா மலைக்கே மலை நடுவே முருகையா முருகையா மலைக்கே மலை நடுவே முருகையா முருகையா மலையாள தேசமப்பா முருகையா முருகையா மலையாள தேசமப்பா முருகையா முருகையா மலையாள தேசமப்பா முருகையா முருகையா மலையாள தேசமட்டு முருகையா முருகையா மலையாள தேசமட்டு முருகையா முருகையா மலையாள தேசமட்டு முருகையா முருகையா மயிலேறி வாருமப்பா முருகையா முருகையா மயிலேறி வாருமப்பா முருகையா முருகையா மயிலேறி வாருமப்பா முருகையா முருகையா மயிலேறி வாருமப்பா முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழனிமலை நாதனப்பா முருகையா முருகையா பழனிமலை நாதனப்பா முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழமுதிரும் சோலையிலே முருகையா முருகையா பழனிமலை நாதனப்பா முருகையா முருகையா பழனிமலை நாதனப்பா முருகையா முருகையா ஏறாத மலைகளெல்லாம் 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 முருகையா முருகையா ஏறுகின்ற கத்தரிக்கா முருகையா முருகையா ஏழாமை கை கொடுப்பாய் முருகையா முருகையா ஏழாமை கை கொடுப்பாய் முருகையா முருகையா கேளாமை கை கொடுப்பாய் முருகையா முருகையா கை கொடுப்பாய் முருகையா முருகையா பழனிமலை நாதனத்திலே அழகிருக்கு முருகையா முருகையா ஐயா கோயிலிருந்து
சிறப்பான அந்த கடவுள்களின் பாடல்களோடு சிவகாமி அம்மன் வருகின்ற அந்த காட்சி.
ஐயா குழந்தை வடி வேலனப்பா முருகையா முருகையா
திரு தணிகை வாழும் முருகா. ஆறுமுகம் அழகு அருள் பல முருகு சொல்லாத நாளென்ன நாளோ. ஆறுமுகம் அழகு அருள் பல முருகு சொல்லாத நாளென்ன நாளோ. தேனோடு தினைமாவும் தரவா, தமிழாலே கணிப்பாவும் தரவா. தேனோடு தினைமாவும் தரவா, தமிழாலே கணிப்பாவும் தரவா. குமரா உன் அருள் தேடி வரவா, உன்னை பாடி பாடி மகிழ்வே. திரு தணிகை வாழும் முருகா, உன்னை காண காண வருவே, எம்மை காத்து காத்து அருள்வா. திரு தணிகை வாழும் முருகா. தேவாரம் முருகா. கந்தன் காலடியை வணங்கினான், கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். தங்கை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியில் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். தங்கை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியில் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணனவன் கணேசன், தங்கை மகன் தாய் மாமன்.
அண்ணன் அவன் கணேசன், தந்தை மகன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினான், கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். உமையவள் தன் வடிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டா காஞ்சியில் காஞ்சி. உமையள் தன் வடிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றார் காஞ்சியில் காமாட்சி, கங்கையிலே குளிக்கின்றார் காஞ்சியில் காமாட்சி. அன்னையர்கள் பலருண்டு எவருகினி எவருண்டு, அன்னையர்கள் பலருண்டு எவருகினி எவருண்டு. கந்தன் காலடியை வணங்கினான், கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான். கிரக மந்திரத்தில் பிறந்தான் ரம்மனே, அவனை சிறையினிலே அழைத்தான் முருகனே. கிரக மந்திரத்தில் பிறந்தான் ரம்மனே, அவனை சிறையினிலே அழைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் ரம்மனு விரலுவான், அதனால் கந்தனிடம் ரம்மனு விரலுவான். கந்தன் அடியவர்கள் அவனும் அருளுவான், கந்தன் அடியவர்கள் அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள்.
கம்பீரமாக அந்த குதிரையிலே காட்சி தருகின்ற சிவகாம சுந்தரி தாயை பார்க்கின்றோம். தொண்டர்கள் மிகவும் நேர்த்தியான முறையிலே அந்த வெள்ளை நிற குதிரையை காவி வருகின்ற அந்த காட்சி.
மாயோன் மருமகனே முருகையா முருகையா. ஐயா பெருமை ஜமரி வரை முருகையா முருகையா. நொச்சி படந்தபதி முருகையா முருகையா. படந்தபதி முருகையா முருகையா.
பக்தி பரவசத்துடன் தொண்டர்கள் பாடல் பாட
மாணி தேரோடுபதி முருகையா முருகையா.
சிவகாமி அம்மன் செல்கின்ற அந்த காட்சி.
மாணி தேரோடுபதி முருகையா முருகையா.
வெட்டுவதற்காக தயாராக நிற்கின்ற அந்த வாளை.
இணுவில் சிவகாமி அம்மன் கோயில் அம்பாள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேற்பட்டு இந்த ஒன்பது நாள் நவராத்திரி சூரம்போர் முடிஞ்சு வாழவட்டுக்கு இணுவில் கந்தசாமி கோயிலுக்கு வந்து வீதி சுற்றி வந்து இந்த வாழவட்டு நடக்கிறது. இந்த கோயிலில் நடக்கிற மாதிரி இந்தியாவில் கூட இந்த எந்த கோயில்லையும் கிடையாது. அப்படியான மக்கள் சனத்திரளாக வந்து நிற்கிறார்கள், இப்போ வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதை விட கந்தசாமி கோயில் முருகப்பெருமான் சிவகாமி அம்மனுக்கு வேட்டை திருவிழாவுக்கு போகிறது. அங்கே போய் வள்ளியம்மனை அழைச்சி கொண்டு வந்து அப்படி வந்து கதை படித்து பாடி பல சப்பர திருவிழா இங்கே நடக்கிறது. இது பாரம்பரியமாக எங்களுக்கு தெரியாத, எங்கள் தகப்பனாருக்கும் தெரியாத காலம் துவக்கம் இது நடந்து கொண்டிருக்கு. ஆனால் இந்த இந்த ஊர் ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக நடந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு மேற்பட்டு இந்த இப்போ இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குது. பன்னெண்டு வருஷம் சிவகாமி அம்மன் கோயில் பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிற பணியினால் ரெண்டும் நிப்பாட்டப்பட்டிருந்தது. இப்போ ரெண்டு வருஷம் கும்பாபிஷேகம் செய்து பழையபடி அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. ஆரம் எந்த நாட்டிலையும் இருந்து பார்க்கக்கூடிய அளவு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. இது இந்த அம்மன் சிவகாமி அம்மன் கோயில் குதிரை வாகனம், சிங்கம், சூரன். இது பீடங் பீடத்தோட வாரம் இல்லை, பீடம் இல்லாமல் நடு அச்சு குத்தியிலே அம்மன் ஆரோகணிச்சு அட்டனக்கால் போட்டு சவுக்கோட இந்த அம்மன் வார காட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் அந்த வீதி உலா வா வார காட்சி மாதிரி இது அமைஞ்சிருக்கு. ஆனந்தமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. இதே மாதிரி எந்த கோயில்லையும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்க முடியாது. இப்போ பைரவ கோயிலில் அந்த சிவகாமி அம்மன் கோயில் பொறுப்பாளர் சிவலிங்கத்தின் மகன் குருக்கள் விளாத்தியடி வைரடியில் தேங்காய் உடைச்சி பஞ்சாலாத்தி காட்டி தான் சுவாமி இங்கே பாலப்பட்டுக்கு எழுந்தருளும்.
ஓடிவாரா அம்மா ஓடிவாரா,
ஓடிவாரா அம்மா ஓடிவாரா,
ஓங்கார ரூபிணி ஓடிவாரா,
ஓங்கார ரூபிணியே ஓடிவாரா,
அடிவாரா அம்மா அடிவாரா,
ஆடிவாரா அம்மா ஆடிவாரா,
அதிபரமேஸ்வரியே அடிவாரா,
ஆதி பரமேஸ்வரியே ஆடி ஓடிவாரா அம்மா ஓடிவாரா,
அம்மா ஓங்கார ரூபிணி ஓடிவாரா,
ஓங்கார ரூபிணியே ஓடிவாரா,
அம்பலவன் கூட வர அடிவாரா,
அம்பலவன் உடனே ஆடிவாரா,
அம்பலவன் கூட வர ஆடிவாரா,
அம்பலவன் உடனே ஆடிவாரா,
ஆதிசிவன் தேவியவள் ஆடிவாரா,
ஆடியுடன் தேவியரே ஆடிவாரா,
அம்பலவன் கூட வர ஆடிவாரா,
அம்பலவன் கூடவே ஆடிவாரா,
அவள் ஆதிசிவன் தேவி அவள் ஆடிவாரா,
ஆதிசிவன் தேவியரே ஆடிவாரா,
சங்கரனும் அர்முகனும் கூட வரவே
அம்பலவன் நன்முகரும் கூட வரவே
சிதம்பர பலவாளே ஆடிவாரா,
சிதம்பரவனே ஆடிவாரா,
சங்கரனும் அர்முகனும் சேர்ந்து வரவே
சங்கரனும் மறுமுகனும் சேர்ந்து வரவே
எங்கள் சிதம்பர பலவாளே ஆடிவாரா,
சிதம்பர வளவனே ஆடிவாரா,
ஆடிவாரா அம்மா ஆடிவாரா,
ஆடிவாரா அம்மா ஆடிவாரா,
ஆதிபரமேஸ்வரியே ஆடிவாரா,
ஆதி பரமேஸ்வரியே ஆடிவாரா,
ஓடிவாரா அம்மா ஓடிவாரா,
ஓடிவாரா அம்மா ஓடிவாரா,
ஓங்கார ரூபிணியே ஓடிவாரா,
ஓங்கார ரூபிணியே ஓடிவாரா,
சின்ன மீன் கண்ணழகி ஆடிவாரா,
கண்ணழகி கண்ணழகி ஆடிவாரா,
சின்ன மீன் கண்ணழகி ஆடிவாரா,
கண்ணழகி ஆடிவாரா,
சிங்கால நடையை ஓடிவாரா,
சிங்கார நடையழகி ஓடிவாரா,
சின்ன மீன் கண்ணழகி ஆடிவாரா,
கண்ணமீது கண்ணழகி ஆடிவாரா.
சிங்கா.
குருக்கள் அவர்களினால் கால் கழுவப்பட்டு உள்ளே வாள் கொண்டு செல்லப்பட்டு அபிஷேகம் செய்யப்பட போகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்க போகின்றோம். பைரவருக்கான அந்த பூஜைகள் செய்யப்பட்டு அபிஷேகங்கள், பூஜைகள், பஞ்சலாத்திகள் காட்டப்பட்டு பின்னர் அந்த வாளானது எடுக்கப்படுகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்க்கலாம்.
வாள் எடுத்து சென்று அம்மனுக்கு முன்னால் குருக்கள் கை காட்டும் போது வேட்டையானது ஆரம்பமாகும்.
வாழை வேட்டுக்காக மிக வேகமாக தொண்டர்களினால் காவப்பட்டு வருகின்ற அந்த காட்சி.
சரி உறவுகளே, மிக சிறப்பாக நடைபெற்ற அந்த வாளை வெட்டு மானம்பு எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமான விடயங்களை பார்த்திருக்கின்றோம். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.